ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி ஒரு captcha typing job தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் typing job, data entry job, telecalling job, அப்புறம் ஆன்லைனில் கேம்ஸ் ப்ளே பண்ணுறது மூலமாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஜாப், சர்வேஸ் கம்ப்ளீட் பண்ணால் ஏர்ன் பண்ணக்கூடிய ஜாப், இந்த மாதிரி ஏகப்பட்டது போட்டிருக்கோம். மறக்காம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேவிங் டிப்ஸ் அண்ட் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேலிஸ்ட்டே தனியாக உருவாக்கி வச்சிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற ஆப்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அதை.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது captcha ஒர்க் தான். இது வந்து ஒரு ஆன்லைன் பேஸ்டு ஒர்க் தான். இது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், வீட்டில் இருந்துகிட்டே செய்ய முடியும். பார்ட் டைமாக பண்ணிக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எனக்கு அமௌண்ட் பத்தலை, ஜாப் போயிட்டுருக்கு, அமௌண்ட் பத்தலை அப்படிங்கிறவங்களும் சூட்டபுளான டைம் பார்த்து நம்ம வந்து இந்த ஜாப் பண்ணிக்க முடியும். கேமர் கிரேசி அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஆட்ஸில் வந்து ஆட்ஸ் வந்து கண்டெயின் பண்ணுறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணதுக்கு பின்னால் வர்ற ஆட்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குறது மூலமாக நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஜென்ரேட் ஆகும். இதுக்கு முன்னால் இதே மாதிரி நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய captcha typing jobs போட்டிருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச சூட்டபுளான jobs வந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் 4.5 ஸ்டாருக்கு மேலே ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 33,000 பேருக்கு மேலே நல்ல reviews கொடுத்துருக்காங்க. 1,00,000 பேருக்கு மேலே டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆப்ஸ்லலாம் தனித்தனியாக வித்ட்ரா பண்ணுறதுக்குனே தனித்தனி ஆப்ஸ் ஏற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் இல்லை. நார்மலாக பேடிஎம், பேபால், அப்புறம் யூபிஐ, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இது மாதிரி எல்லாமே பண்ணிக்க முடியும் இந்த ஆப் பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் பெரிய ட்ராபேக் இருக்கும் ஒன்று. அது என்ன அப்படின்னு சொல்லி வீடியோவோட எண்ணில் சொல்கிறேன். இந்த ஆப்லையும் நம்ம வந்து கேப்சாஸ் வந்து டைப் பண்ணிக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு text captcha, image captcha, puzzle captcha, அதுக்கப்புறம் ஸ்லைடர் captcha, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேப்சாஸ் வந்து கொடுப்பாங்க. நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஜென்ரேட் ஆகும். இப்போ டெக்ஸ்ட் captcha அப்படிங்கிறது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு டெக்ஸ்ட் கொடுத்துருவாங்க, அதை காப்பி பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தோம்னா நம்மளுக்கு அமௌண்ட் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 0.20 பைசா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாயிண்ட் வந்து ஒவ்வொரு கேப்சாஸ்க்கும் டைப்பிங் வந்து மாறி வரும். அதே இமேஜ் captcha அப்படின்னா ஒரு இமேஜை வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இமேஜை பார்த்துட்டு அந்த இமேஜ்லேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வரும். இதுவே பசில் captcha அப்படிங்கிறது வந்து ஒரு பசில் கொடுப்பாங்க. அதில் வந்து 2 பசில் வந்து மாறி இருக்கும், இல்லை 3 பசில், எத்தனை பசில்னாலும் மாறி இருக்கும். அதை கரெக்டான பிளேஸ் கொண்டு வந்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க.
இன்னொன்று வந்து நம்பர் captcha. அந்த நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை காப்பி பேஸ்ட் பண்ணி நம்ம வந்து சப்மிட் கொடுத்தோம்னா நம்மளுக்கு அமௌண்ட் ஜென்ரேட் ஆகும். இதில் ஒரு ட்ராபேக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன ட்ராபேக் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இந்த app பொறுத்த வரைக்கும் வித்ட்ராவல் லிமிட் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம வந்து 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா இந்த மாதிரி அமௌண்ட் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஆனால் இதில் ஒரு பெரிய ட்ராபேக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100 ரூபா நீங்கள் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணோம் அப்படிங்கும்போது 2.5 ருபீஸ் வந்து நீங்கள் அவங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். பேமெண்ட் வித்ட்ராவல் ஃபீ அப்படின்னு சொல்லி அவங்களே எடுத்துக்கிட்டு 97 ரூபா தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா நம்மளே கஷ்டப்பட்டு வந்து ஒவ்வொரு ரூபாயும் சேவ் பண்ணுவோம், அதுலேயும் ப்ராசஸிங் ஃபீ இல்லை வித்ட்ரா ஃபீ அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கிறாங்க. இந்த app உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா 50 100 கிடைக்கிறதுக்கு கூட ரொம்பவே இது பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, ஸ்ட்ரகிளில் இருக்கிறவங்களுக்கு இந்த app வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் என்னை கேட்டால் சொல்லுவேன். ஏன்னா நானும் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க தான். அதனால நான் வந்து இதை சொல்கிறேன் உங்ககிட்ட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். காசுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். பாய்.